ஹை ஃப்ரெண்ட்ஸ், இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் அவர்கள் சில வருஷங்களுக்கு முன்னாடி கொடுத்த ஒரு சேலஞ்சை thalapathy இப்போ நிறைவேற்றியிருக்காரு. அதாவது கத்தி ரிலீஸ்க்கு அப்புறம் ஏஆர் முருகதாஸ் அவர்கள் ஒரு இன்டர்வியூல தளபதிக்கு நீங்க ஏதாவது சேலஞ்ச் கொடுக்கணும்னா என்ன கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, கத்தி படத்தோட பிரஸ் மீட்ல பேசுற மாதிரி ரியல் லைஃப்ல thalapathy பேசணும், ஏதாவது ஒரு ஸ்டேஜ்ல அந்த மாதிரி பேசணும் அப்படின்ற மாதிரி சேலஞ்ச் கொடுத்திருந்தாரு. ஸோ கிட்டத்தட்ட எக்ஸாக்டா நேத்தி அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் பரந்தூர்ல நடந்தது. அண்ட் கிட்டத்தட்ட கத்தி படத்துல வந்த மாதிரியே விவசாயிகள் பிரச்சனை தான் இங்கேயும். அண்ட் அதுல எப்படி லோக்கல் மீடியாஸ்ல இருந்து நேஷனல் மீடியாஸ் வரைக்கும் அவங்க பக்கம் திருப்புவாரோ ஆல்மோஸ்ட் அதே மாதிரி தான் நேற்று எல்லா மீடியாஸையும் பரந்தூர் பக்கம் திருப்பினாரு. அண்ட் பயங்கர போல்டா ஆளுங்கட்சிக்கு எதிராகவே வந்து பேசினாரு. அண்ட் மக்கள் thalapathy கிட்ட இருந்து எதிர்பார்க்கறதும் இதுதான், அதாவது களத்துல வந்து நிக்கணும் அப்படின்றது தான். ஸோ ஃபைனலா thalapathy வந்துட்டாரு. நெக்ஸ்ட் இதை தொடர்ந்து அப்படியே வேங்கை வயலுக்கு மட்டும் போனார்னா அதோட டிஎம்கே க்ளோஸ். ஏன்னா thalapathy மாநாட்டிலேயே வேங்கை வயலுக்கு ஆளுங்கட்சியை சேர்ந்த யாராவது போனீங்களா அப்படின்ற மாதிரி கடுமையா விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி பாஜகவை மணிப்பூருக்கு போனீங்களான்ற மாதிரி கடுமையா விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த நிலையில வேங்கை வயலுக்கு மட்டும் thalapathy நேரடியா போனார்னா அரசியல் களம் சும்மா பத்தி எரியும். அண்ட் tvk கட்சியை தொடங்கி பிப்ரவரி 2ஆம் தேதியோட ஒரு வருஷம் ஆக போகுது. ஸோ அதனால அந்த நாள்ல போனார்னா பயங்கரமா இருக்கும். அண்ட் இந்த மாதிரி பெருசா இருக்கிற பிரச்சனைகளை போயிட்டு அட்ரஸ் பண்ணாலே thalapathy மேல ஓரளவுக்கு நம்பிக்கை வரும் மக்களுக்கு. நேற்று சம்பவத்திற்கு அப்புறம் பரந்தூரை சுத்தி உள்ள ஒரு 13 கிராமங்கள் thalapathy பக்கம் திரும்பிடுச்சு. ஏன்னா 2-3 வருஷமா அவங்க போராடிட்டு இருந்த ஒரு பிரச்சனையை ஒரே நாள்ல தமிழ்நாடு ஃபுல்லா போயிட்டு சேர்த்துட்டாரு. அண்ட் thalapathy கிட்ட ஆட்சி அதிகாரம் இல்லாததால இந்த பிரச்சனையை நேரடியா கையில எடுத்து சால்வ் பண்ண முடியாது. பட் ஆனா ஒரே நாள்ல ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களுக்கும் இந்த பிரச்சனையை கொண்டு போய் சேர்க்க முடியும். ஸோ கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து thalapathy ஃபேன்ஸ் இதை தான் பண்ணணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஃபைனலா thalapathy அதை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ ஓரளவுக்கு tvk 2026 ஏதாவது மாற்றம் கொண்டு வரும் அப்படின்ற மாதிரியான நம்பிக்கை அதிகமாயிருக்கு. அந்த கத்தி மாதிரி ஒரு படத்தை கொடுத்த ஏஆர் முருகதாஸ் அவர்களுக்கு ஃபார் அவர் கிரேட்ஃபுல். ஏன்னா படமாவும் அது thalapathy கெரியர்ல ஒரு வேற லெவல் படம். தென் இப்போ அரசியல் வருகைக்குமே அந்த படம் ஒரு ஏத்த படமா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.